குழந்தையைக் கண்ட தாரகன் வியந்து நின்றான். கற்பனைக்கும் எட்டாத கடவுளான சிவபெருமானே தன்னுடன் போரிட வந்தானோ என்று எண்ணினான். பின்பு நாராயணனாகிய திருமாலுக்கும் நான்முக பிரம்மனுக்கும் வெள்ளை யானையை உடைய இந்திரனுக்கும் எங்களுக்கும் இடையே பகை உண்டு. ஆனால் மதிமுடித்த அமலனாகிய ஈசனுக்கும் எங்களுக்கும் இடையே போர் புரியும் அளவிற்கு எந்தவிதமான காரணமும் இல்லை. மைந்தனே, நீ ஏன் வந்தாய்? உரைத்திடுக என்று தாரகன் முருகனிடம் கூறினான். தாரகன் உரைக்கும் இவ்வுரையை கச்சியப்பர் நாரணன் தனக்கும் மற்றை நான்முகன் தனக்கும் வெள்ளை வாரணன் தனக்குமல்லால் மதிமுடி அமலனுக்கும் தாரணி தனில் எமக்கும் சமரினை இழைப்ப இங்கோர் காரணம் இல்லை மைந்தா வந்ததன் கழறுகென்றான் என்று அழகுறப் பாடுகிறார். உலக.